السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا فأحياء عند ربهم يرزقون. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா தனது திருமறையில் ஒலா தஹசபன்ன அல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா பல் அஹ்யாஉன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்வின் பாதையில் போர்க்களத்தில் போர் செய்து வெட்டப்பட்டு ஷஹீதானார்களே அவர்கள் இறந்து விட்டவர்கள் இறந்து விட்டார்கள் என்று நீங்கள் ஒருபோதும் எண்ண வேண்டாம். பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். அல்லாஹ்விடம் உயிரோடு இருக்கிறார்கள், உணவு கொடுக்கப்படுகிறார்கள் என்று அல்லாஹு தாலா போர்க்களத்தில் ஷஹீதானவர்களை பற்றி சொல்கிறார். அதற்கு முன்பாக சஹருடைய நேரம் இன்ஷா அல்லாஹ் 4:45 4:45 முடிகிறது. ஃபஜ்ருடைய பாங்கு 5:05, தொழுகை 5:20, நோன்பு திறப்பு 6:29. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இரவு, சனிக்கிழமை காலை சஹருடைய உணவும் வழங்கப்படும். இரவு நேர தொழுகையும் இன்ஷா அல்லாஹ் தொழ வைக்கப்படும். இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமை அசருக்கு பின்பாகவே பள்ளிக்கு வந்து விடுங்கள்.
பெண்கள் வீட்டிலே இருக்க வேண்டும். அந்த வீட்டிலே தனிமையில் அவர்கள் தனியாக ஒரு அறையில் அமர்ந்திருக்க வேண்டும். எப்போதும் இபாதத்தாகவே இருக்க வேண்டும். ஏத்திகாஃப் இருக்குகிறோம் என்று சொல்லிக்கொண்டு எப்போதும் டிவியை பார்த்து கொண்டு எப்போதும் வளமையாக செல்லையும் பார்த்து கொண்டிருந்தால் நீங்கள் இர்த்திகாஃப் இருக்கவில்லை, இர்த்திகாஃப் கூடாது. அதனால் இர்த்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் குர்ஆன் ஓதுவது, தெரியாதவர்கள் திக்ரு செய்வது, இப்படி நல்ல அமல்களிலேயே ஈடுபட்டு அவர்கள் துஆ செய்து கொண்டிருக்க வேண்டும். அதிகமான நஃபிலான தொழுகைகளை தொழ வேண்டும். வீட்டிலே யாருமே இல்லை என்று சொன்னால் அவர்களே தங்களுடைய வேலைகளை பார்த்து கொள்ளலாம். ஏத்திகாஃப் இருந்து கொண்டு அந்நியர்களுடைய பார்வையில் படக்கூடாது. நாம் ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய நேரத்தில் மற்றவர்கள் நமக்கு உணவு கொண்டு வருவது, மற்ற வேலைகளை நமக்கு பார்ப்பதாக இருந்தால் வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் தங்களுடைய வேலைகளை முடித்துக்கொண்டு இபாதத்திலேயே கழிக்க வேண்டும். ஆண்கள் பள்ளிவாசலிலே இருக்க வேண்டும். ரொம்ப பேணுதல் என்பது என்ன என்றால், ஆண்கள் ஏத்திக்காஃப் இருக்கக்கூடியவர்கள் இந்த வறண்டாவுக்கு கூட போகக்கூடாது. அதுதான் பேணுதல். இந்த வறண்டாவில் போய் நின்றுக்கிட்டு பார்க்குறது, அங்கே போகிறது, இதெல்லாம் இருக்குது. இப்போ குளிக்க போகிறோமா போகிறோம், பாத்ரூம் போகிறோமா போகணும். மற்ற நேரமெல்லாம் பள்ளிக்கு உள்ளேயே தான் இருக்கணும். இதுதான் ஏத்திக்காஃபினுடைய அல்லாஹுடைய அச்சத்தோடு இருக்கக்கூடிய ஏத்திகாஃப். இதற்கு மேல் ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய எந்த அளவுக்கு நீங்கள் நல்ல அமல்கள் செய்யணுமோ அதை செய்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பத்ருடைய அந்த போர் நடைபெற்ற ஒரு உயர்வான நாள். அந்த பத்ரு போர் நடைபெறுவதற்கு காரணம் என்ன? ஒரு வருடமும் பத்ரு போர் நடந்துச்சு. அதில் இப்படியெல்லாம் அவர்கள் போர் செய்தார்கள் என்றெல்லாம் நம்ம சொன்னோம். இப்போ நடைபெறுவதற்கு காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துஆ செய்து கொண்டிருந்தார்கள். மதீனாவிற்கு சென்ற பின்பாக அதிகம் அதிகமாக தொழுது சஜிதாவிலே விழுந்து துஆ செய்வார்கள். மதீனாவிலே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முனாஃபிக்குகள் அவர்களோடு இருந்தார்கள். அது பொதுவாக அரசியலாக இருந்தாலும் சரி, அல்லது மற்றைய சமுதாயமாக இருந்தாலும் சரி, நம்முடைய மார்க்கமாக இருந்தாலும் சரி, அந்த முனாஃபிக்குகள் இருப்பது நமக்கு தெரியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். கூட இருந்தே குழி பறிக்கிறதுங்கிறாங்கல்ல, அந்த முனாஃபிக்குகள் தான் நயவஞ்சகர்கள். இங்கே ஒன்று பேசுவாங்க, அப்படி போய் அங்கே மாற்றி பேசுவாங்க. இதுதான் நயவஞ்சகர்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தாங்க. அவங்க இருந்து இங்கிருந்து மக்காவுக்கு குறைஷி தலைவர்களுக்கெல்லாம் இங்கே உள்ள செய்தியை சில செய்தியெல்லாம் சொல்லுவாங்க. அது அந்த ஜோசியக்காரன் சொல்கிறது மாதிரி கொஞ்சத்தை அதிகப்படுத்தி சொல்லுவாங்க. இதுதான் முனாஃபிக்களுடைய வேலை. இப்போ அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த முனாஃபிக்குகள் மக்கா குறைஷிகளுக்கு, அந்த குறைஷி தலைவர்களுக்கெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, இப்படி நடக்குது, அப்படி நடக்குது, இப்படி பேசுனாங்க, சஹாபாக்கள்லாம் கூட்டம் போட்டு இப்படி இப்படி பேசுனாங்க, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த குறைஷியர்களுக்கு முகம்மது படையெடுத்து உங்களை தாக்குறதுக்காக வேண்டி ஆலோசனை பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு வதந்தியை அங்கே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. ஆனால் குறைஷியர்களும் எதிர்பார்த்த, என்னைக்கு நம்ம முகம்மது போயிட்டார் மதினாவுக்கு, என்னைக்கு வாய்ப்பு வரும், நம்ம போர் செஞ்சு எப்படியாவது அவங்கள ஒடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட குறைஷியர்கள் மக்காவிலே அந்த எண்ணத்தோடு இருந்தார்கள். வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்தார்கள், எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அபூ சுஃபியான் என்றவர், அவரும் குறைஷி தலைவர்கள், அவரும் முக்கியமான ஒரு ஆள். அவரும் ஒரு 30 பேர் அவரோடு சேர்த்து கொண்டு வியாபாரத்திற்காக வேண்டி சிரியாவிற்கு சென்றார்கள். மக்காவிலிருந்து சிரியாவுக்கு போயிட்டாங்க. நல்ல லாபம், அதிகமான பொருட்களோடு அவர்கள் திரும்பி வருகிறார்கள் சிரியாவிலிருந்து. எப்போதுமே மக்காவுக்கு வரும் பொழுது அந்த சிரியாவிலிருந்து வியாபார கூட்டம் அதிகமானவர்கள் மதினா வழியாகத்தான் அப்படியே மக்காவிற்கு வருவார்கள். உடனே இந்த முனாஃபிக்குகள் என்ன செஞ்சாங்க, அவங்களும் மக்காவில் உள்ள சில முனாஃபிக்குகளும் அந்த அபூ சுஃபியானுக்கு செய்தி அனுப்புகிறாங்க. என்ன அனுப்புகிறாங்க? நீங்கள் மதினா பக்கம் வர்றீங்க, உங்களை குடிப்பதற்காக வேண்டி, உங்களுடைய பொருள்கள் எல்லாம் பறிப்பதற்காக வேண்டி இங்கே முகம்மது அவருடைய தோழர்களும் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த செய்தி அபூ சுஃபியானுக்கும் அவங்களுடைய கூட்டத்திற்கும் வியாபாரத்திலிருந்து வரக்கூடிய நேரத்தில் செய்தி போன உடனே அபூ சுஃபியான் மக்காவில் உள்ள குறைஷியர்களுக்கு, நாங்கள் வர்றோம், எங்களை வழிமறித்து எங்களுடைய பொருட்களை அபகரிப்பதற்காக வேண்டி முகம்மதும் முகம்மதனுடைய ஆட்களும் தயாராக இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் என்ன செய்வீங்களோ என்னமோ தெரியாது, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
உடனே வர்த்தக பாதுகாப்பு குழு அப்படின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணாங்க. ஏற்பாடு பண்ணி இவங்க தயாராகிட்டாங்க. யாரு? மக்காவில் உள்ள குறைஷிகள். இவங்க ஒரு 1000 பேர் நம்ம எப்படி போவோம், என்ன இவங்க தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்போதும் நம்ம போர் செய்யலாம், ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமே. அவங்க குறைவாக இருக்கக்கூடிய முகம்மது அவர்களுடைய தோழர்கள் இந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்தி அவங்கள சரி பண்ணாதான் முடியும், இல்லாட்டி அதிகமாகிடுவாங்க. உடனே இவங்களும் 1000 பேர் படையெடுத்து வர்றாங்க. அங்கே அபூ சுஃபியானும் அவருடைய தோழர்கள்லாம் 30 பேரும் மதினாவுக்கு வராமல் வேறொரு வழியாக வந்து மக்காவுக்கு வந்துட்டாங்க. அந்த வியாபார கூட்டம் மதினாவுக்கு வரல. ஏன்னா மதினா வழியாக வந்தால் நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு இங்கேயும் செய்தியை சொல்லிட்டாங்க, நீங்களும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்ட்டு. அவங்க வரப்போம் போதும் என்ன செஞ்சிட்டாங்க, வேறொரு வழியாக வந்துட்டாங்க, வந்து மக்காவுக்கு வந்துட்டாங்க. இவங்க மக்காவுக்கு வந்த பிறகு அபூஜஹல் அவங்களுடைய தோழர்கள்லாம் எல்லாருமே 1000 பேர்கிட்ட படையெடுத்து போயிருக்காங்க. இந்த அபூ சுஃபியான் என்ன செய்கிறார், ஒரு ஆள் அனுப்பி, நாங்கள் மக்காவுக்கு வந்துட்டோம், நீங்கள் திரும்புங்க, நாங்கள் வந்துட்டோம், எங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லை, ஆனால் நீங்கள் வாங்க. அபூஜஹல் தான் இதில் ரொம்ப எதிர்பார்த்தவன். எப்படியாவது முகம்மது அவருடைய தோழர்களை இதோடு நம்ம தீர்த்து கட்டணும், இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு ரொம்ப பயங்கரமான ஒரு வஞ்சத்தோடு இருந்தவன் அபூஜஹல். அதனால தான் அபூஜஹில் அறியாமையின் தந்தை, மழையன். அப்போ உடனே இவன் சொன்ன உடனே அபூஜஹல், நம்ம வந்துட்டோம், நான் திரும்பலாம் கூடாது என்று சொல்லி அந்த மதினாவிலிருந்து வியாபார கூட்டம் அந்த வழியாக வரும்ல, அந்த பாதைக்கு முக்காவாசி கிட்ட போயாச்சு. அதுக்கு பக்கத்துலேருந்து பத்ருங்கிற இடம். சரி, நம்ம இங்கேயே இருப்போம், இங்கேயே இருப்போம், அவங்க வரட்டும். இப்போ இங்கே வந்து போர் செய்வதற்காக வேண்டி வந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தவுடன் உடனே ஆலோசனை பண்ணுறாங்க, என்ன செய்யலாம், பேசாமல் போகாமல் இருப்போமா? போகலைன்னு சொன்னால் அவங்க மதினாவுக்கே வருவாங்க. இப்போ சஹாபாக்கள் எல்லாம் ஆலோசனை செய்து எல்லாம் பேசி அதிகமானவர்கள் என்ன சொன்னார்கள், இல்லை வாங்க நம்ம போவோம், நோம்பு நேரம், என்ன செய்யறது? ரொம்ப யோசிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் சஹாபிகள்லாம் வீரத்தோரத்தோடு பெரும் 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 சஹாபிகள்லாம் வேணாம் போவோம் வாங்க, அல்லாஹ் நமக்கு இருக்கிறான். முதல் போர் பத்ர் போர், இதில் நம்ம பின்வாங்கணும்னு சொன்னால் கடைசியில் அவங்க வந்து எப்படியாவது நம்மளை ஒழித்து விட வேண்டும் என்று மதினாவிற்கே வந்து விடுவார்கள். உடனே வந்தாங்க 313 சஹாபாக்கள்.
பத்ருங்கிற இடத்துக்கு வந்தாங்க. நோன்பு நேரம், உணவுகள் இல்லை, கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருக்குது. நோன்பு திறக்கிறதுக்கு நோன்பு வைக்கிறதுக்கே வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஒரு பெரிய பேரிச்சம்பழம், பேரித்தம்பளத்திலே பல வகை உண்டு, அதில் ஒரே ஒரு பேரித்தம்பழம் பெருசு. அதை 5 பேர் 6 பேர் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு சாப்பிட்டாங்களாம் சஹருக்கு. எப்படி நம்ம சாப்பிட்டு நோன்பு வைக்கிறது? இன்றைக்கி நோன்பு வைக்கிறதுக்கு என்ன என்ன ஐட்டங்கள் பல இடங்களில் இருக்குது, எவ்வளவு அவர்கள் பதார்த்தங்களை, உணவு பதார்த்தங்களை செய்து சாப்பிடுகிறார்கள். ஆனால் அந்த பத்ருடைய போரில் ரொம்ப உணவுக்கு சிரமம். இந்த நேரத்திலும் பசியோடு இருந்தும் போரிட்டு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு பெரிய உன்னதமான வரலாற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் நடந்துகிட்டு இருக்கு. போருடைய நிபந்தனை என்னன்னா, பெண்கள் இல்லை, பெண்கள் போகக்கூடாது, சிறுவர்களுக்கு அனுமதி இல்லை, வயதானவர்களுக்கு அனுமதி இல்லை. அது மாதிரி முதல்ல போரில் வந்து ஒரு ஒரு ஆளாகத்தான் அவங்க முதல்ல போர் செய்வாங்க. அதுக்கு பிறகு 2 பேர் 3 பேர் இப்படி மாற்ற, அதுக்கு பிறகு தான் கூட்டமாக போகிறது. இப்படி போருடைய அந்த நிலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் விழுந்து அழுகிறார். அல்லாட்ட கேட்குறாங்க. போருடைய இன்னொரு நிபந்தனை, ஒரு கூட்டம் தொழுது கொண்டிருக்கும், ஒரு கூட்டம் அந்த தொழக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு இருப்பார்கள். ஏன்னா தொழக்கூடியவர்களை அவர்களும் வந்து தாக்கிவிடக்கூடாதுங்கிறது. இந்த நிபந்தனைகள்லாம் பின்பற்றி தான் போரே வந்து ஆரம்பிக்கணும். இதே போன்று நடந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், முதல் போர், இதில் நாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் இந்த மார்க்கத்துக்கு ரொம்ப ஒரு கேவலமாக போயிடும், இந்த மார்க்கம் அப்படி கீழோங்கி போயிடும், போதும் மேலோங்கி வர வேண்டும், இதற்கு நீ தான் உறுதி. அல்லாஹ் குர்ஆன்ல 4வது ஜுசுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கவலைப்படாதீங்க, வானவர்கள், அல்லாஹ் வானவர்களை அனுப்புகிறான். அந்த எதிரிகள்லாம் பார்க்குறாங்க, என்னடா பார்த்த முகம் மாதிரி தெரியலையே, மக்காவில் இருந்தாங்க மதீனாவாசி எல்லாம் ஓரளவுக்கு நம்ம பார்த்தது மாதிரி தான் தெரியும், எல்லாம் தலப்பா கட்டினது மாதிரி வெண்மையான தலப்பாவுடன் ஆடையுடன் வருகிறார்களே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. அல்லாஹ் அனுப்புனான். என்றைக்குமே அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கு தோல்வி இல்லை. அல்லாஹ் வானவர்களின் மூலமாக உதவி செய்வான். எத்தனையோ விஷயங்கள். ஒருத்தர் சொன்னார், சிங்கப்பூரில் நடந்த நிகழ்வை, ரொம்ப தக்குவா உள்ளவர், அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளவர், ரொம்ப பெரிய தர்மவான். திடீர்னு சிங்கப்பூருக்கு போயிட்டேன்.
ஒன்றும் எங்கே போகிறதுன்னு தெரியலை, சும்மா சுற்றுலாவுக்காக போயிருக்கோம், ஒன்றுமே தெரியலை. போய் இறங்கி அங்கே போய் நான் தமிழாளர் தான் கேட்டேன், எங்கே இன்னார் எங்கே இருக்காங்க, அவங்க பேரை சொல்லுங்கள், எந்த இடத்துல இருக்கிறாங்க, அதெல்லாம் கேட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. எதுக்கும் நீங்கள் இந்த சந்து வழியாக போய் அப்படி கொஞ்சம் திரும்புங்க, அங்கே ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சிங்கப்பூரில் இருக்கிறவங்களாம் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே போனேன். போய் அது எனக்கு தெரியலை. நான் போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் போகிறார். அவர் திரும்புகிறார். திரும்பி, வாங்க, நீங்கள் எந்த ஊர்? தமிழ்நாடா? நான் இந்நேரம் பார்க்கணும், இப்படி சுற்றுலாவுக்கு வந்தோம், அவரை பார்த்தா கூப்பிட்டு போவார் அப்படின்னு. ஆனால் எங்கே இருக்கார் என்னன்னு தெரியலை. சரி வாங்க நான் கூப்பிட்டு போய் விடுறேன் அப்படின்னு அப்படியே கூப்பிட்டு போய் ஒரு 2-3 சந்தெல்லாம் சுற்றி போங்க, இவர் தானே. திரும்பி அவர்கிட்ட பேசிக்கிட்டு, சரி வந்தவரை நம்ம பார்ப்போம், அவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோம், ஜஸாக்கல்லாஹ் சொல்லுவோன்னு பார்த்தா ஆளை காணோம். ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்க கடல் மார்க்கமாகவே இருப்பாங்க. அந்த ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹினுடைய அந்த உதவியை நாடி நாம் 2 ரக்காய் தொழுது கேட்டோம்னு சொன்னால் ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்களாம் சில ஊர்களில் வந்து நமக்கு வழிகாட்டுவாங்க. அல்லாஹ் வானவர்களின் மூலமாக வழிகாட்டுவான். ரொம்ப அதாவது ஆச்சரியமாக இருந்துச்சு அவருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியலை, ஆனால் இப்படி அல்லாஹ் எனக்கு உதவி செய்கிறான். நான் சொன்னேன், இல்லை ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் தான் வந்திருப்பாங்க, அவங்க தான் இது மாதிரி அல்லாஹினுடைய நம்பியவர்கள், அல்லாஹுடைய அச்சத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இப்படியெல்லாம் உதவி செய்வான். அந்த ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் தான் இருப்பாங்க. எத்தனையோ இடங்களில் அல்லாஹுடைய நேசர்கள் நமக்கு வழிகாட்டுவார்கள். அல்லாஹுடைய நேசர்கள் நமக்கு சொல்லுவாங்க, இப்படி போகாத. அதெல்லாம் அதாவது விஞ்ஞானத்தினுடைய ஒரு உச்சகட்டம். இப்போ இதே போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், வானவர்கள் வந்து உதவி செய்தார்கள். பெரும் பெரும் தலையெல்லாம் உருளக்கூடிய அளவிற்கு அபூஜஹல்லாம் எப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான வீரர். அபூஜஹலால் ஒரு 10-20 பேரை ஒன்றா போர் செய்து தோல்வியடைய செய்ய முடியும், வெட்டி வீழ்த்த முடியும். அந்த அளவுக்கு பயங்கரமான அந்த அபூஜஹலே வீழ்ந்து விட்டான். இப்படி அல்லாஹ் ஒரு உயர்ந்த வெற்றியை இந்த பத்ரு போர் நடைபெறுவதற்கு காரணம் இதுதான். அதில் மிக மிக முக்கியமானவன் அபூஜஹல். முனாஃபிக்குகள் செய்த அந்த சூழ்ச்சியால் இந்த பத்ரு போர் நடைபெற்று உயர்ந்த வெற்றி வாங்கி எந்த அளவிற்கு என்று சொன்னால், இன்னைக்கு உலகத்திலே பெரும் பெரும் வல்லுநர்கள் எல்லாம் இந்த மார்க்கத்தில் இணைகிறார்கள். சமீபத்தில் நம்ம கேள்விப்பட்டோம்ல, அமெரிக்காவில் ஒரு நடிகை இந்த மார்க்கத்தை சேர்ந்துச்சு.
தமிழ்நாட்டில் எத்தனையோ நடிகைகள் சேர்ந்திருக்கிறாங்க. இது மாதிரி சினிமா துறையில் சென்றவர்கள் மட்டுமல்ல, அரசியல் துறை மட்டுமல்ல, சாதாரணமானவர்கள் எத்தனையோ பேர்கள் இந்த மார்க்கத்தை இணையக்கூடிய நிலை உருவானது என்று சொன்னால் மார்க்கத்தை சிந்திக்குகிறார்கள், உணர்கிறார்கள். இந்த மார்க்கத்திற்கு வேறு ஒரு சமுதாயம் இல்லை, இதைவிட உயர்ந்தது கிடையாது என்பதை முடிவுக்கு வந்து அவர்கள் இந்த மார்க்கத்தில் இணைகிறார்கள். கூடிய விரைவில் கியாமத்து நாளுக்குள்ள இந்த மார்க்கம், அதாவது உலகம் முழுவதும் இஸ்லாத்தினுடைய மையமாக இருக்கும் என்பது அறிவுபூர்வமாக விஞ்ஞானத்தினுடைய ஒரு கூற்று. அதனால் அத்தகைய ஒரு உயர்ந்த நிலை பத்ரு போர் வெற்றியின் மூலமாகத்தான் இன்னைக்கு நாம் உயர்ந்தவர்களாக இருக்கிறோம், சிறந்தவர்களாக இருக்கிறோம். மற்றைய சமுதாயத்தை விட அல்லாஹ் அதிகமான அருள் வளத்தை நமக்கு தந்திருக்கிறான். அதனால் இந்த பத்ரு போர் இதில் ஷஹீதானவர்கள் இருக்கிறார்கள். அந்த பத்ரு சஹாபாக்கள் எல்லோரும் நாம் ஒவ்வொரு வருடமும் யாசின் ஓதி அவர்களுக்காக துவா செய்கிறோம். அல்லாஹ் அவர்களுடைய துவாவின் பொருட்டால் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கி தருவானாக. அத்தகைய உயர்ந்த பத்ரு சஹாபாக்களுக்கு இப்போது யாசின் ஓதி துவா செய்யப்படும். அந்த பத்ரு சஹாபாக்கள் பட்டினியோடு இருந்து எமக்கு மார்க்கம்தான் முக்கியம், உயிர் பெரிதல்ல என்ற நோக்கோடு அவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்த எத்தனையோ பேர்கள். அந்த சஹாபாக்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா உயர்ந்த சுவர்க்கத்தை தருவதாக சொல்கிறான். அவர்கள் இறக்கவில்லை, அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், நாம் அவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அத்தகைய உயர்ந்த சுகதாக்களோடு அல்லாஹ் மறுமையில் சுவர்க்கத்திற்கு ஒன்றாக செல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிருதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.